ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து முட்டை பரோட்டா தான். எங்கள் வீட்டுக்கார் கடையில் தான் வாங்கிட்டு வந்தார். பாருங்கள், ஒன்று தான் வாங்கிட்டு வந்தார். அதை எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். சில நாள் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்போம் வாங்கிட்டு வாங்கன்னு. சில நாள் அவங்களே வாங்கணும்னு தோணுச்சுன்னா வாங்கிட்டு வருவாங்க. ஒரு தான் அதை நாங்கள் 3 பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம், அவ்வளோதான். நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து பாஸ்தா நாங்கள் வீட்டிலே செஞ்சோம். பாஸ்தா கடையில் வாங்கிட்டு வந்தேன். சும்மா தக்காளி வெங்காயம் வதக்கி அப்படியே செஞ்சாச்சு. பாருங்கள், இது வந்து சாப்பாடு கடையில் தான் வாங்கினோம். 240, 140 ரூபா. ஆனால் காரக்குழம்பு தரலைங்க. அப்புறம் இலையும் கிழிஞ்சி இருந்துச்சு. கோவை சாய்பாபா காலனி கீதா கேண்டீனில் தான் வாங்கினோம். அவ்வளோவா ஒன்றும் நல்லா இல்லை, டேஸ்ட்டாகவும் இல்லை. காரக்குழம்புலாம் வைக்கவே இல்லை. ஆனால் பாயாசம் இருந்துச்சு. ஏதோ பழைய குழம்ப பார்சல் பண்ணி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு இருக்குது, ஆனால் ப்ராப்பராக நல்லா இல்லை. ரொம்ப நல்லா 140 ரூபாய்க்கு ரொம்ப நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. இது சிக்கன் பிரியாணி எங்கள் வீட்டுக்காரர் கடையில் தான் வாங்கிட்டு வந்தார். நாங்கள் வந்து பக்கெட் பிரியாணி கேட்டோம். அவங்க முடியாது தரமாட்டேன்னாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரில, மத்தியானம் போல் திடீர்னு 2 பிரியாணியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்களே மொத்தம் 5 பேர் இருக்கோம். 2 பிரியாணி எப்படிங்க பார்த்தோம். ஆனால் அவங்க வீட்டில் செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் இந்த பிரியாணி சாப்பிட்டோம். அப்புறம் வீட்டிலே இருந்து சாப்பாடு இருந்துச்சு, அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. எவ்வளோ ரூபான்னு கேட்டால் 400 ரூபா சொல்கிறாங்க 2 பிரியாணி. நம்புகிற மாதிரியே இருக்குது, நல்லா பொய் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது?